அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். தினசரி நாளிதழை பிரட்டி செய்திகளை பார்த்து கொண்டிருந்த போது நிறைய விளம்பரங்கள் அதிலே கொடுக்கப்பட்டிருந்தது. திடீரென்று ஒரு விளம்பரத்தின் பக்கம் என் பார்வை கொஞ்சம் கூர்மையாக அதன் பக்கம் சென்றது. என்ன விளம்பரம் போடப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, ஒரு முதியோர் இல்லத்திற்கான ஒரு விளம்பரம். முதியோர் இல்லம் பிராக்கெட்டில் ஏசி, அனைத்து வசதிகளுடன் குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட அறைகள், நினைக்கும் பொழுதெல்லாம் உபசரிப்பதற்கு ஆட்கள், அறுசுவை உணவுகள், நினைத்த மாத்திரத்தில் தேநீர், மருத்துவ சேவை, இப்படி நிறைய சலுகைகள், நிறைய அவங்க கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம், நீ கொடுக்கக்கூடியது என்னென்னலாம் அவங்க கொடுக்குறாங்க என்பதை விளம்பரமாக எழுதி வைத்திருந்தார்கள். மாதம் இவ்வளவு கட்டணம் அப்படின்னு எழுதி வச்சிருந்துச்சு. எவ்வளவு அறுசுவை உணவு கொடுத்தாலும், நினைத்த நேரத்திலெல்லாம் அவர்கள் விரும்பியதை நீங்கள் கொடுத்தாலும் கூட, முதியோர் இல்லத்திலே அந்த முதியவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளால் தவிக்க விடப்பட்ட அந்த தாயும் தந்தையும் நிம்மதியாக இருப்பார்கள் என்று நினைக்கிறீர்களா? தன்னால் விரட்டப்பட்ட, தன் குழந்தைகளால் விரட்டப்பட்ட, தன் தோளிலே சுமந்த பிள்ளைகளால் விரட்டப்பட்ட, தன்னுடைய குழந்தையினுடைய அசுத்தத்தை கூட, மலம் ஜலத்தை கூட சுகமான சுமையாக, அது ஒரு அருவருப்பே இல்லாமல் கழுகி சுத்தம் செய்த அந்த கரங்கள், பெற்றோர்களுடைய கரங்கள், குழந்தைகளால் விரட்டப்பட்ட அந்த பெற்றோர்கள் நிச்சயமாக முதியோர் இல்லத்தில் சுகமாக இருக்கவே மாட்டார்கள். எந்த நேரமும் அவர்களுடைய சிந்தனை தன் குழந்தைகளை பற்றித்தான் இருக்கும். ஒரு ஆச்சரியம் பாருங்கள், முதியோர் இல்லங்கள் பரவலாக இன்றைக்கு பெருகிக் கொண்டே வருகிறது. இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், மனிதநேயம் குறைந்து வருகிறது, அறச்சிந்தனை குறைந்து வருகிறது, அன்பு குறைந்து வருகிறது என்பதை காட்டுகிறது. ஆனால் ஒரு நண்பர் இந்த முதியோர் இல்லத்தை பற்றி ஆய்வு செய்து இஸ்லாத்திற்கும் முதியோர் இல்லத்திற்கும் உள்ள தொடர்பை அவர் ஆய்வு செய்து ஒரு செய்தியை எனக்கு கூறினார். வியப்பாக இருந்தது அந்த செய்தி. தொடர்ந்து பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ். இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.